இப்போ உங்களுக்கு சுக்கராச்சாரியார் கதையை சொல்கிறேன். தேவர்களுடைய குரு பிரகஸ்பதி, அசுரர்களுடைய குரு சுக்ராச்சாரியார். சுக்ராச்சாரியார் வந்து ரொம்ப திறமையானவர், நிறையா வித்தைகள் படித்தவர் தான். அந்த அடிக்கடி அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை வரும்போது அசுரர்கள் நூறு பேர் சண்டை போட்டாங்க, தேவர்கள் நூறு பேர் சண்டை போட்டாங்கன்னா அசுரர்களை வந்து செத்து போனவங்கள சஞ்சீவி மந்திரம்னு மந்திரத்தை சொல்லி சுக்ராச்சாரியர் உயிர் உண்டாக்கிறாரு. ஆனால் அந்த மந்திரம் பிரகஸ்ப தேவருடைய ஆசாரியர் பிரகஸ்பதிக்கு தெரியாது. அப்போ அவர் அவருடைய மகன் வந்து கஜன் கசன் கசங்கிறவன் அவங்க அப்பாட்ட கேட்பான், அப்பா அவர் எல்லா அசுரர்களையும் செத்தவங்களாம் மீட்டு மந்திரம் சொல்லி எழுப்பிடுறாரு, அந்த மந்திரத்தை நான் படிக்கணுமே அப்படிங்கிறப்ப அது அவருக்கு மட்டும்தான் அந்த மந்திரம் தெரியும், அவர் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டார், அதனால நீ அது இப்போ நமக்கு அந்த மந்திரம் தெரியாதுப்பாங்கிறாரு. நான் அவர்கிட்ட போய் மாணவனாக இருந்து நான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறப்ப எப்படி உனக்கு அவர் சொல்லிக் கொடுப்பாரா அப்படிங்கிறப்ப, ஒருவா ஒரு குருவாக இருக்கிறவர் யாரும் வந்து கேட்டாலும் அங்கே வித்தியை சொல்லிக் கொடுக்கணும் ஒரு நீதி நீதி இருக்குல்லப்பா, நான் கேட்டு பார்க்குறேன் சொல்லி கசன் என்ன பண்ணுறான், அந்த அச தேவருடைய குருவுடைய மகன் சக சுக்கராச்சாரிய தேடி வரான். வந்து காலைல வந்து உண்டானா அவர் என்ன நினைக்கிறாரு, ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அப்பா குருவே நான் உங்கள்கிட்ட நான் சீசனாக இருக்க விரும்புகிறேன், உங்கள்கிட்ட படிக்க சில வித்தையில படிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறான். அந்த காலத்துலலாம் ஒரு குருவாக இருக்கிறவர் யார் என்னன்னு கேட்கக்கூடாது, தன்னை ஏற்றுக்க சொல்லி வந்தால் ஏற்றுக்கணும். அப்படி ஒரு மனப்பக்குவம் இருந்ததுனால நம்ம எதிரியுடைய ஆளாச்ச அவன் நமக்கு வேண்டாம்னாச்சா நினைக்க நினைக்காம சரி ஏற்றுக்கிறேன் வான்னு சொல்லி அவர் அவனை குருவா சீசன் ஏற்றுக்குவார். நிறைய வித்தையெல்லாம் சொல்லியிருப்பார். ஆனால் ரொம்ப அழகாக இருப்பான் கசன் வந்து தேவருடைய குருவுடைய மேல அவர் அழகாக இருப்பான், வித்தையெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கான். அவர் அந்த தன்னுடைய அந்த உயிரோட சஞ்சீவ மந்திரம் உயிரோட போய் மந்திரத்தை தவிர மற்றெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாரு. அந்த சுக்கராச்சாரியருக்கு மகா தேவயானின்னு ஒரு பொண்ணு இருக்கிறாள். அவள் ரொம்ப அழகாக இருப்பாள். அவளுக்கு இந்த கசனை பார்த்தோன்னா அவன் மேலே ஒரு விருப்பம் வருது, அவன் தன் கல்யாணம் பண்ண ஆசைப்படுறான். ஆனால் தினம் அவன் படிக்க வரும்போது வந்து அவனை அடிக்கடி பார்க்குறான். கசனுக்கும் தேவயானை பார்த்தோன்னா அவளை பிடிக்குது, அவ அவனும் அவளை விரும்புகிறான். ஒரு நாள் இவன் என்ன பண்ணான், ஒரு நாள் இந்த அந்த அந்த அசுரர் கூட்டத்துக்கு இந்த கசனை பிடிக்கல, எப்படியாவது இவனை ஒழிச்சு கட்டணும், இவன் வந்து எப்படி நம்ம குருக்கிட்ட வந்து படிக்க வந்திருக்கான்னு சொல்லிட்டு சுக்கராச்சாரியர்கிட்ட கேட்பாங்க, அவனை ஏன் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க, அவன் நம்ம எதிரியுடைய மகனை, அவனை எப்படி சொன்னப்ப ஒரு நான் ஒரு நல்ல வித்தை தெரிஞ்சவன், யார் வந்து வித்தை கேட்க படிக்கணும்னு கேட்டாலும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது தான் மரபு, அதை நான் செய்கிறேன், அவன் கொஞ்ச நாளில் படிச்சுட்டு போயிடும் அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்தி விட்டாரு. உடனே இவனுக்கு இந்த இவனை எப்படியா ஒழிச்சு கட்டுங்கிறப்போ ஒரு நாள் நந்தவனத்தில் பூ பறிச்சுட்டு இருக்கக்குள்ள பின்னாலே போய் அந்த அசுரன் என்ன பண்ணாங்க, அவனை வெட்டி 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 துண்டாக்கி நாய்க்கு போட்டுருவானுங்க. சாயங்காலம் ஆனோன்னா கசன் வரலையேன்னு அவள் தேடுவா, யார் தேவயானி தேடுவா. உடனே அப்பாட்ட சொல்லுவா, அப்பா கசனை காணுமே கசனை காணுமேன்னு. அவர் அப்படியே ஞான திருஷ்டியால் பார்ப்பார். அவன் நாய் வயிற்றுல துண்டை வெட்டி போட்டுப்பானுங்க. உடனே இவர் என்ன செய்வார், தான் அந்த சஞ்சீ மந்திரம் இருக்குல்ல, அந்த மந்திரத்தை சொன்னோன்னா அவன் நாய் வயிற்றுலேருந்து நாயை வயிற்றை கிழிச்சிட்டு வந்துடுவான், நாய் செத்து போயிடும், அவன் உயிரோடு வந்துடுவான். இதை பார்த்தா அந்த அசுரர்களுக்கெல்லாம் என்ன இவர் நம்ம அவனை அழிச்சு கட்டணும் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி வருத்தம். ஆனால் அவன் ஒன்றும் தெரியாத மாதிரி பழையபடி அவர்கிட்ட படிச்சுக்கிட்டு இருக்கிறான். மா ரெண்டு ஒரு நாலு நாள் கழிச்சோடனே திருப்பி அவன் என்ன பண்ணுறான், அவன் ஒரு இடத்துல த தண்ணி அப்படி உலாவ போகிறப்போ அந்த அசுரர்கள் என்ன பண்ணுறானுங்க, அந்த கசனை பிடிச்சி வெட்டி துண்டு துண்டாக வெட்டி கடலில் போட்டுறானுங்க. அன்னைக்கு மறுநாள் ராத்திரி அந்த தேவயானி சொல்கிறா, அப்பா கசனை காணுமேப்பா, அப்பா கசனை காணுமே. ஐயோ என்ன என்னம்மா நீ அவனால் பெரிய இதாக இருக்குது, நம்ம அசுரர்களுக்கு அவன் இருந்தே பிடிக்கிற பையன். இல்லைப்பா நான் கசனாக நான் உயிரோடு இருக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு அவன் மந்திரத்தை சஞ்சீவி மந்திரத்தை சொல்லி அவனையும் உயிரோடு உண்டாக்கி அந்த அவன் கடல்லேருந்து அப்படியே வந்துடுறான். இந்த அசுரர்களுக்கெல்லாம் ரொம்ப கோவம், என்ன இப்படி அவனை உண்டாக்கிட்டாரு, என்ன செய்யணும், அவன் உயிரோட வர்ற மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவானுங்க, இன்னொரு நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து அவன் வந்து இந்த கோயில் அந்த ஆசிரமத்துக்காண்டி சுத்தம் பண்ணிட்டு இருக்கல அவனை கொண்டு போய் தூள் தூளாக வெட்டி நல்லா பெரிய பெரிய பாறாங்கல் வச்சு அரை அரைன்னு அரைச்சி அதை கரைச்சி அவர் வந்து குரு அந்த காலத்துல மது குடிப்பாங்க, தேவபானம் சொல்லிட்டு மது குடிப்பாங்க. அந்த அவரோட குடிக்கிற மதுவில் அதை அந்த மாமிசத்தெல்லாம் கலந்து அவன் அந்த குருக்கிட்டே குடிக்க கொடுத்துருவானுங்க. அவருக்கு தெரியாதுல்ல, அவர் மது நினச்சிட்டு அதை குடிச்சிடுவார். இப்போ மா ராத்திரி ஆனோன்னா தேவயானி தேடுவா, அப்பா கசனை காணோம், அப்பா கசனை. அப்போ இவர் ஞானத்தை பார்த்தா அவர் அவன் தன்னுடைய வயிற்றுல அவன் அதான் இருக்க தெரியும். உடனே ஐயோ அம்மா இந்த மாதிரிம்மா, இப்போ அவனை நான் உயிருண்டாக்குனா நான் செத்து போயிடனே அப்படிங்கிறாரு. அப்பா எனக்கு ரெண்டு ரெண்டு பேர் வேணும், உனக்கு நான் வேணுமா அவன் வேணுமா? இல்லை எனக்கு ரெண்டு பேர் வேணும் அப்படிங்கிறப்போ அப்போ அவர் என்ன செய்கிறாரு, அந்த கசன் வயிற்றுல தூளாக போயிட்டான்ல, அந்த மந்திரத்தை சொன்னோன்னா மந்திரம் அவசரம் உள்ள முழு உருவமாக வந்துடுறான் அவர் வயிற்றுக்குள்ளே. அப்போ அந்த மந்திரத்தை சொல்கிறாரு. அப்போ அவன் படிச்சுக்கிறான் அந்த மந்திரத்தை. அவன் நான் சொல்கிறான், குருவே என்னை முதல்ல சொல்கிறான், வேண்டாம் குருவே, நீங்கள் நான் வெளியே வந்தால் நீங்கள் இறந்து போயிடுவீங்க, அதனால் எனக்கு அந்த மந்திரம் சொல்லிக் கொடுக்கானாங்கிறான். இல்லை அப்போ நீங்கள் அதை சொல்லிக் கொடுங்க, நான் வெளியே வந்தப்புறம் அந்த மந்திரத்தை சொல்லி உங்களை உயிரோடு உண்டாக்கிடுறேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே சரின்னு அவர் அந்த மந்திரத்தை அவனுக்கு ஓதுவார். அந்த மந்திரத்தை வயிற்றுக்குள்ளே கேட்டுட்டு அவன் அந்த மந்திரத்தை உச்சரிச்ச உடனே அவர் அந்த அவர் வயிறு வெடித்து செத்து போனவர் மந்திரத்தை சொன்னால் அவர் உயிரோடு வந்துடுவார். அவன் உயிரோடு வந்து இவரை திருப்பி உயிரோடு உண்டாக்கிடுவான். அப்போ அப்போ தேவயானி அங்கே ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க அப்பாட்ட, அப்பா எங்களுக்கு சீக்கிரத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம், அப்போ தான் அசுரோட அந்த அசுரோட நாங்கள் நல்லா இருக்க முடியுங்கிறப்ப அப்போ கசன் என்ன பண்ணுவான், தேவயானி நான் உன்னை கல்யாணம் பண்ண விரும்பலாமா, நீ எப்படி ஏன் என்னை விரும்புனீங்களா, ஏன் என்னை மாட்டேன்னு சொல்கிறீங்க? அப்பா அவர் சொல்லுவான், நான் கொஞ்ச நேரமே ஆனாலும் உன்னுடைய அப்பா வயிற்றுல இருந்தேன், உங்கள் அப்பா வயிற்றுங்க உங்கள் தாப்பன் வயிற்றுல இருந்த மாதிரி, என்னோட குரு எனக்கு தாப்பனும் ஆன மாதிரி, அந்த வயிற்றுல தான் நீ பிறந்த, அதனால நீ எனக்கு இப்போ சகோதரி மாதிரி ஆயிடுற, ஒரு சகோதரியை நான் கல்யாணம் பண்ண விரும்பலை, அதனால என்னை மறந்துடுன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிடுவான், பிரகஸ்பதி அவங்க வீட்டு அவங்க ஊருக்கு போயிடுவான். தேவயானிக்கு ரொம்ப கவலைப்படுவான். அவங்க அப்பாட்ட வந்து அழுவா, அப்பா என்னப்பா அப்படி? இல்லைம்மா அவன் சொல்கிற உண்மை தானே, உனக்கு இப்போ அவன் என் வயிற்றுலேருந்து வந்ததுனால அவன் உனக்கு சகோதர முறை ஆயிட்டாங்கன்னு சொல்கிற நியாயம் இருக்குல்ல, அதனால நீ அவனை மறந்துடுமான்னு சொல்லி அதனால் மகளை சமாதானப்படுத்துவார். ஆனால் ரொம்ப நாளாக ச ரொம்ப மனசு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாள். பிறகு அவ தேவயானி வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணுவான். அந்த கதையை அப்புறம் சொல்கிறேன்.